Merry Christmas. கடவுள் அருளிய சொல்லொண்ணா ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். இரண்டு கொரிந்தியர் ஒன்பது பதினைந்து. டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று கிறிஸ்துமஸ் என்று கிறிஸ்தவ சபையின் நாட்காட்டி குறிப்பிட்டுள்ளது. அது சரியான தேதிதானா என ஏராளம் விவாதம் உண்டு. ஆனால் அது காரியமல்ல. முதல் கிறிஸ்துமஸ் அன்று திருத்துவத்தின் இரண்டாம் நபர் மனுவுருவெடுத்து உலகில் அவதரித்தார் என்பது எவரும் மறக்க முடியாத உண்மை. சரித்திரத்தையே கிறிஸ்துவுக்கு முன் கிமு, கிறிஸ்துவுக்கு பின் கிபி என இரண்டாக பிரித்திருக்கின்றனரே. சரித்திரமே அவர் சரிதைதான். கிறிஸ்துவின் பிறப்பை ஆண்டின் குறிப்பிட்டதொரு நாளில் சிறப்பாய் நினைவு கூர்வதில் வேதத்திற்கு புறம்பானது ஒன்றுமில்லை. நாட்களை சிறப்பாய் கடைபிடிப்பவன் கர்த்தருக்கென்று அப்படி செய்கிறான். நாட்களை சிறப்பாய் கடைபிடிக்காதவனும் கர்த்தருக்கென்று அப்படி செய்யாதிருக்கிறான். ரோமர் பதினான்கு ஆறு. எனவே கிறிஸ்து பிறப்பை கொண்டாடவோ கொண்டாடாதிருக்கவோ எவருக்கும் முழு சுதந்திரம் உண்டு. இவ்வித காரியங்களில் நாம் ஒருவரையொருவர் நியாயம் தீர்க்காதிருப்போம். ரோமர் பதினான்கு பதிமூன்று. ஆனால் கிறிஸ்துமஸை எப்படி கொண்டாடுகிறோம் என்பதுதான் முக்கியம். கிறிஸ்தவ நாடுகள், சமுதாயங்கள் என்றழைக்கப்படும் பலவற்றில் கிறிஸ்துமஸ் என்றாலே குடிவெறியும் களியாட்டும் தான். பெத்லேஹேம் பாலகனுக்கு இது எவ்வளவு அவமரியாதை! புத்தாடை உடுப்பதிலும் பல்சுவை உணவு அருந்துவதிலும் தவறேதும் இல்லை. ஆனால் இறையரசு என்பது உண்பதும் குடிப்பதும் அல்ல, அது பரிசுத்தாவியினால் உண்டாகும் மகிழ்ச்சி என்பதை மறந்துவிடக்கூடாது. ரோமர் பதினான்கு பதினேழு. முதல் கிறிஸ்துமஸ் அன்று மேய்ப்பர்கள் பிள்ளையை குறித்த சங்கதிகளை எங்கும் பரப்பினார்கள். லூக்கா இரண்டு பதினேழு. கிறிஸ்துமஸ் காலத்தை தீவிர நற்செய்தி பணிக்கு செலவிடுவோம். பாட்டு பாடிக்கொண்டு கிறிஸ்தவ இல்லங்களுக்கே செல்வதை தவிர்த்து சேரிகளுக்கும் கிராமங்களுக்கும் திருமூலைகளுக்கும் சென்று கிறிஸ்தவர் அல்லாதோருக்கு கிறிஸ்துமஸ் செய்தியை பறைசாற்றுவோம். கடவுள் அருளிய சொல்லொண்ணா கொடைக்காக அவரை துதித்து உளமாற வாழ்த்தும் நாட்களாய் கிறிஸ்துமஸ் காலம் அமையட்டும். ஏழை பாலகனாய் இவ்வுலகில் உதித்த கிறிஸ்துவின் முதல் வருகையை சிறப்பாய் நினைக்கும் நாட்களில் மன்னாதி மன்னராய் வரப்போகிற அவரது இரண்டாம் வருகைக்கு நாம் ஆயத்தப்படும்படி இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகியும் அவரது முதல் வருகையையே அறியாதோரை சந்திக்க தீவிரிப்போம். உன்னதத்தில் இருக்கிற கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக என்று ஒவ்வொரு மக்களினமும் மொழியினரும் முழங்கட்டும். லூக்கா இரண்டு பதினான்கு. பக்தரே வாரும் ஆசையாவரோடும் நீர் பாரும் நீர் பாரும் இப்பாலனை, வானோரின் ராஜன் கிறிஸ்து பிறந்தாரே, சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் சாஷ்டாங்கம் செய்ய வாரும் இயேசுவை. யாரோ பதினெட்டாம் நூற்றாண்டு லத்தீன் மொழி.